பிரபலமான இயக்குனர் வந்து அந்த டிஸ்கஷன் இருந்தவர், நீங்கள் தயவு செஞ்சு வெளியில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டார். யாரை? VSekar. திரைக்கதை திலகம்னு பேர் எடுத்தவர் பாக்யராஜை எதிர்த்து ஒரு ஆள் வந்து இப்படி டிஸ்கஷனில் வந்து பேசிட்டாருன்னு அங்கே யூனிட்ல எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது VSekar படத்தை பார்த்து ரஜினி அவர்களை மிரண்டு போகிற அளவுக்கான ஒரு சூழலை கொண்டு வந்து விட்டுருச்சு. வடிவேலை வந்து முதல் இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல வந்து VSekar வந்து ரொம்ப கவனமாக இருந்தார். வடிவேலுக்காக VSekar போய் சிபாரிசு பண்ணி, இங்க பாருமா அவன் நல்லா ஆக்ட் பண்ணக்கூடியவன், நீ வந்து இப்போ பெரிய நடிகை தான், ஆனால் நீ வந்து அவன் கூட நடிச்சேன்னா அவன் பெரிய இடத்துக்கு வந்துடுவான், உங்களுடைய ரோல் நல்லா பேசப்படுமா அப்படின்னு நடிக்க வைக்கிறார்.
ம்.
3.75 கோடிக்கு திட்டமிடப்பட்டு 6 கோடி செலவாகி அதை வாங்கி வெளியிடுறதன் மூலமாக இவர் VSekar அவர்கள் வந்து 2 கோடி நஷ்டத்தை சந்திச்சார். அந்த படத்தை வெளியிடுறதுக்கு ஏதாவது சொத்தை வாங்கி விற்கிற வேண்டிய சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டது தான் பெரிய கொடுமையான விஷயம். தன்னுடைய படத்துல நடிக்க வச்சு பெரிய இடத்துக்கு கொண்டு வந்த அந்த ஹீரோக்களும் நடிகர்களும் பல கலைஞர்களும் சேர்ந்து VSekar அவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டது தான் இந்த காலத்தின் கொடுமை. வடிவேல் அவர்களுக்கு நானே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏன் முன்னாடியே ஃபோன் பண்ணி காமிச்சார். அதை வந்து அவர் அட்டன் பண்ணல என்ன, அவர் வந்து புறக்கணிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். அப்போ வந்து அவர் சொன்னது என்ன, எனக்கு வேறு சேனலில் ஏதாவது பேட்டிக்கிட்டு வரும்போது அதில் வந்து எனக்கு பணம் வாங்கி கொடுக்கறதுக்கான ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு, இவ்வளவு பெரிய இயக்குனர் இப்படி ஒரு சூழல் இருக்காரு அப்படின்னு.
வணக்கம்.
வணக்கம்.
இயக்குனர் வி. சேகர் அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து தவறிட்டாரு. ஸோ அவரோட இழப்பு நமக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ அவரை பத்தின சில நிகழ்வுகளை வந்து நம்ம ஷேர் பண்ணலாம் சார். அவர் எப்படி சார் சினிமாக்குள்ள வந்தாரு?
VSekar வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலம் பக்கத்தில் நதியாங்நத்தம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து வந்திருக்காரு. அவர் ஆரம்பத்தில் வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர், அதாவது மலேரியா இன்ஸ்பெக்டராக வேலை பார்க்குறாரு. அந்த வேலையை பார்த்துக்கிட்டே வந்து அவர் நந்தனம் காலேஜில் வந்து ஈவினிங் காலேஜ் படித்து பிஏ படிக்கிறாரு. அதுக்கப்புறம் எம்ஏ படித்து முடிக்கிறாரு. இந்த மாதிரி அவர் படித்து வளரும் போதே வந்து ஒரு சோசியல் கான்சியஸோடு வந்துகிட்டு இருக்காரு. அதாவது கம்யூனிச சித்தாந்தங்களை வந்து ரொம்ப தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை வந்து எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி வர்றாரு. இவர் வந்து கோடம்பாக்கத்தில் அவருக்கு ஒரு அரசியல் பிரமுகர் கண்ணப்பன் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து நெருக்கமாக ஆகி அவங்கள்கிட்ட வந்து அவங்க மூலமாக சில வேலைகள்லாம் செய்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மூலம் தான் வேலையே கிடைச்சிருக்கு. அந்த வேலையை கிடைச்சிட்டு இருக்கும்போது திரைப்படங்கள் மூலமாகத்தான் நம்ம வந்து நம்முடைய கம்யூனிஸ்ட கருத்துக்களை வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சினிமா மூலமாக இந்த கருத்துக்களை நம்ம பரப்பலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாரு. அதுக்கப்புறம் தான் அவர் யார் மூலமாவது உதவி இயக்குனராக சேரணும் அப்படின்ட்டு அவங்க சொன்னோன்னே கண்ணப்பன் அவர்கள் வந்து லெனின், எடிட்டர் லெனின் அவர்கள்ட்ட வந்து அறிமுகம் செய்து வச்சு, லெனின் மூலமாக இயக்குனர் கே பாக்யராஜோட உதவியாளராக இருந்த கோவிந்தராஜ் அப்படிங்கிறவருக்கு நெருக்கமாகிறாரு. ஒரு நாள் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, சின்ன வீடு படம் எடுத்திருந்த சமயத்தில் வந்து கே பாக்யராஜ் அவர்கள் வந்து படம் போட்டு காமிச்சிட்டு ஒரு சின்ன டிஸ்கஷன் வைக்கிறார். அந்த டிஸ்கஷனில் வந்து இந்த கோவிந்தராஜும் போய் கலந்துக்கிறாரு. கோவிந்தராஜ் போகும்போது வி சேகரையும் அழைச்சிட்டு போகிறார். அவருக்கு வந்து அங்கே போகிறது தெரியாது, அங்கே போகிறது பாக்யராஜ் இவரெல்லாம் வர்றாங்கங்கிறது தெரியாது. ஆனால் அந்த டிஸ்கஷன் நடக்கும்போது எது எது படத்தில் டிஸ்டர்பாக இருக்குது அப்படிங்கிறது கருத்து கேட்குறாங்க. பாக்யராஜ் கருத்து கேட்கும்போது இவர் இயல்பாக என்ன சொல்லிடுறாரு, சின்ன வீடு படமே என்ன, ஒரு குண்டான மனைவிக்காக கணவன் வந்து அவள் விட்டுட்டு இன்னொரு அழகான ஒரு பொண்ணை தேடி போறாருங்கிற மாதிரி தான் கதை. இது வந்து பாடம் பார்த்துட்டு VSekar இயல்பாக என்ன சொல்லிடுறாருன்னா, மனைவி குண்டா இருக்காரு அப்படி குண்டா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எதை யாராவது வந்து மனைவியை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை தேடி போவானா, இது என்ன சார் கதை அப்படின்னு சொல்லிட்டார். அவர் அந்த இடத்துக்கு புதுசு. இந்த மாதிரி ஒரு ஓப்பனாக ஒரு கருத்து வந்தோன்னே எல்லாருக்குமே ஷாக்கு. அங்கே இருக்கவங்க வந்து யாருங்க நீங்கள் யார் உங்களை சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருந்த முக்கியமான இயக்குனர் ஒருத்தர் வந்து, பிரபலமான இயக்குனர் வந்து அந்த டிஸ்கஷன் இருந்தவர், நீங்கள் தயவு செஞ்சு வெளியில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டார். யாரை? VSekar. ஆனால் அவர் மனசில் பட்டதை சொல்லிட்டார். அன்னைக்கு நைட்டு அவர் போயிட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய பரபர. பாக்யராஜை எதிர்த்து அவரே திரைக்கதை திலகம்னு பேர் எடுத்தவர், பாக்யராஜை எதிர்த்து ஒரு ஆள் வந்து இப்படி டிஸ்கஷனில் வந்து பேசிட்டாருன்னு அங்கே யூனிட்ல எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி அவரை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் காலையில் அவர் வீட்டு முன்னாடி ஒரு கார் நிற்கிது. பாக்யராஜ் அவரை வந்து எப்படியாவது கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லி கார் அனுப்பியிருக்காரு. கார் அனுப்பி அவரை வந்து வளைச்சிட்டு வந்து, நீங்கள் சொன்னது தான் கரெக்டு, இன்னும் என்னென்ன உங்களுக்கு இதில் வந்து டிஸ்டர்ப்டாக இருக்குன்னு சொல்லுங்கள், எது நியாயம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் தான் அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். ஸோ அவருக்குள்ளே இப்படி ஒரு வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை இருந்தது. பலமும் அதுதான், பலவீனமும் அதுதான். இப்படி தான் அவர் சினிமாவுக்குள்ளே வர்றாரு. அங்கேருந்து வந்து ஒரு முதல் படத்தை எடுக்கிறதுக்கான முயற்சியில் வந்து ஈடுபட்டு அவங்க ப்ரொடியூசர்கள் மூலமாக அந்த படமும் எப்படின்னா, நீங்களே ஹீரோ தாங்கிற படத்தில் வந்து நடிக்கிறார். அதில் நிழல்கள் ரவி தான் ஹீரோ நடிச்சிருப்பார். அவர் வந்து சினிமாவை சட்டையர் பண்ணி அந்த படத்தை எடுக்கிறார். சினிமாவில் ஹீரோவில் எப்படி ஏமாத்துறாங்க, சினிமானா என்ன, யார் நீங்கள் நினச்சா நீங்களும் ஹீரோ தாங்கிற மக்களை வந்து சேர்த்துக்கிட்டு அவர் வந்து படம் அதை எடுத்து முடிக்கிறார். அந்த படத்தில் வந்து சரியாக போகல. ஆனால் கவுண்டமணியோட காமெடி வந்து காட்சிகள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் அது ஹிட்டு. இப்படியாக அந்த படம் போகலை அப்படின்னு அவங்க மனைவி தமிழ் செல்விங்கிறவங்க அவங்க தான் சொல்கிறாங்க. அவங்க ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நல்லவங்களை பற்றி படம் எடுங்க, நல்ல கேரக்டர்களை வச்சு படம் எடுங்க, நீங்கள் ஏன் இப்படி நடிக்கிறீங்களே, இப்படியெல்லாம் ஏன் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக சொல்லாதீங்க, இப்படிலாம் இருக்காதீங்கன்னு சொல்லாதீங்க, எப்படிலாம் இருக்காங்க பாருங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க மனைவி கொடுக்குற ஒரு ஐடியாவில் தான் அவர் வந்து நல்ல மருமகன், நல்ல மாமனார், இயல்பான மருமகன், அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வச்சு தான் அவர் கதைகளை சொல்ல ஆரம்பிக்கிறார். அதுதான் பெரிய ஹிட் ஆகிருது. அவர் அப்படி எடுத்த படம் தான் ஒன்றா இருக்க கற்றுக்கணும், விரலுக்கேற்ற வீக்கம், காலம் மாறி போச்சு, இந்த மாதிரி படங்கள்லாம் மிடில் கிளாஸ் மக்களுடைய வாழ்க்கையை பற்றின முக்கியமான விஷயங்களை வெளியே கொண்டு வந்தது. நம்மளை பற்றி ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு மக்களே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய வாழ்க்கை, அவர் குடியிருக்கிற இடத்துல குடியிருப்போர் நல சங்கம் அப்படிங்கிற சங்கத்தெல்லாம் ஏற்படுத்தி அதன் மூலமாக சந்திக்கிற மனிதர்கள், கம்யூனிஸ்ட், அங்கே ஒரு கொடி, அங்கே ஒரு கூட்டம், அங்கே ஒரு பொதுக்கூட்டம், மக்களுடைய பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் அந்த படங்கள் மூலமாக சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்படி தான் இவர் வந்து சக்சஸ் ஃபார்முலாவுக்கு மாறினார். இது எப்படி மாறுச்சு அப்படின்னா, VSekhar படத்தை பார்த்து ரஜினி அவர்களை மிரண்டு போகிற அளவுக்கான ஒரு சூழலை கொண்டு வந்து விட்டுருச்சு. ஸோ ரஜினியே வந்து இப்படி ஒரு கேரக்டருக்கு இந்த மாதிரியான ஒரு படத்துக்கு நம்மளே மாறலாமா அப்படிங்கிற மாதிரி அவரே வந்து முடிவு பண்ணிட்டார். அந்த அளவுக்கு வந்து VSekhar வந்து சக்சஸ் ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத சினிமாவுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா இவருடைய திரைப்படங்கள் எல்லாம் தெலுங்குல டப்பாகி தெலுங்குல வந்து தாசரி நாராயண ராவ்னு பெரிய டைரக்டர், அவர் வந்து அவரை வந்து நடிகராக மாற்றி அவருடைய சினிமா கேரியரே மாற்றி விட்டது விசேகருடைய திரைப்படங்கள் தான். அந்த மாதிரி அவங்க வந்து சக்ஸஸ் ஃபார்முலா தெலுங்குலையும் வந்து கோவை சரளாவுக்கு வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்மை அமைச்சு கொடுத்தது வந்து விசேகருடைய படங்கள். அங்கே உள்ள மக்களுக்கு வந்து எப்படின்னா குடும்ப கதைகள் வந்து ரொம்ப நல்லா பிடிக்கும். அதனால அங்கே தெலுங்குக்கு வந்து VSekhar படங்கள் வருது அப்படின்னா அதோடைய ரைட்ஸ் வாங்குறதுக்கு தெலுங்குல நிறைய தயாரிப்பாளர்கள், நிறைய அதில் நடிக்கிறதுக்கு நடிகர்களும் தயாராக இருந்தாங்க. அப்படியான ஒரு சூழலில் வந்து VSekhar வந்து தன்னுடைய சிந்தனையையும் கம்யூனிச சிந்தனையையும் தன்னுடைய திரைப்படங்களில் வச்சு மக்கள் மனதில் ஒரு பெரிய வெற்றிகரமான ஒரு இயக்குனராக வந்துகிட்டு இருந்தார்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி நிறைய குடும்ப படங்கள் கொடுத்திருக்காரு, நல்ல ஹிட் படங்கள் கொடுத்திருக்காரு. அவர் வந்து இப்போ இந்த வறுமையில வர காரணம் என்ன சார்?
விரலுக்கேத்த வீக்கம் படம் வரைக்குமே எப்படி அவரோட சூழ்நிலை இருந்ததுன்னா, அந்த படம் எடுக்க போறாருனாலே டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வந்து நிறைய பணம் வரும், இதெல்லாம் வருமானம் அதிகமாக வந்து அந்த பணத்தை வச்சு எங்கேயாவது ஒரு இடம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் VSekhar அவர் இருந்தார். அந்த அளவுக்கு அவருக்கு லாபம் ஈட்டி தரக்கூடிய ஒரு முக்கியமான இயக்குனராக சினிமாவில் இருந்திருக்காரு. ஆனால் அதுக்கு பிறகு வந்த படங்கள்லாம் எப்படி எப்படின்னா, அந்த படத்தை வெளியிடுறதுக்கு ஏதாவது சொத்தை வாங்கி விற்கிற வேண்டிய சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டது தான் பெரிய கொடுமையான விஷயம். அப்படி அவர் வந்து அவர் எடுத்த படங்கள் வந்து அது என்ன கால மாற்றத்தின் காரணமாக அந்த படங்கள் வந்து போகலையா, அல்லது அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, சினிமா ஷூட்டிங்கில் வந்து ஒரு தொழிற்சங்கத்தில் உள்ள ஒரு வாத்தியார், ஒரு தலைவர் எப்படி நடந்துக்குவாரோ அப்படி தான் நடந்துக்கிட்டார். எப்படின்னா ஸ்ட்ரிக்டாக இருப்பார், ஒழுக்கம் ரொம்ப முக்கியமாக இருக்குது அங்கே. அதனால அவர் வந்து எந்த நடிகரும் நடிகைகளும் அந்த டைமிங்க்கு வர்றது இது எல்லாம் முக்கியமாக இருக்கணும்னு நினைப்பார். ஜாலியாக இருப்பார், ஆனால் உன்னுடைய வேலையில் நீ கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார்.
Okay, okay.
அவருடைய படப்பிடிப்புகளில் இந்த சேட்டை பண்ணுற ஹீரோக்கள், சேட்டை பண்ணுற நடிகர்கள் யார், நடிகைகள் யாராவது இருந்தாங்கன்னா இவர் படங்களை நடிக்கிறதுக்கு பயப்படுவாங்க. அதை வந்து நேரடியாக கூப்பிட்டு சொல்லிடுவார், ஸ்பாட்லேயே கூப்பிட்டு சொல்லிடுவார், இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது, இது வந்து படப்பிடிப்பு, இது உங்கள் வீடு கிடையாது, நடிக்கிறதுக்கு வந்து டைமிங்க்கு நடிங்க, அந்த கடலை போடுறது இந்த மாதிரி வேலைகள்லாம் இங்கே அவரோட படங்களை பண்ண முடியாது, ஸ்ட்ரிக்டாக இருப்பார்.
ஓ! ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாரு. ஓகே.
அதனால என்னாச்சுன்னா ஒரு கட்டத்தில் இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கங்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சு ஒரு தடவை ஒரு படப்பிடிப்பில்.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, சில அந்த நடிகர்களை தவிர்த்து வேறு ஒரு டீமுக்கிட்ட வச்சு நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சார். அது வந்து அது பெரிய சறுக்களை வந்து ஏற்படுத்திருச்சு. ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, ஒழுக்கமாக இருக்கணும், அப்படி யூனிட்ல இருந்துட்டு தான் இந்த படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவர் ஃபாலோ பண்ணார்.
ம்.
குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு படத்துக்கு வந்து கொடைக்கானலில் வந்து ஒரு படம் ஷூட்டிங் நடக்குது. அந்த படத்தில் வந்து நடிகர் Murali, Meena இவங்கெல்லாம் நடிச்சு நம்ம வீட்டு கல்யாணம். அந்த படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும் போது என்னாச்சு அப்படின்னா, முரளிக்கு மீனாவுக்கு ஏதோ ஒரு தகராறு வந்து அவங்க வந்து Murali வந்து கொடைக்கானல்ல இருந்து சொல்லாமல் கொள்ளாமல் புறப்பட்டு வந்துட்டார், சென்னைக்கு வந்துட்டார், கார்லேயே கிளம்பி வந்துட்டார். ஆனால் இது அவருக்கு தெரியாது. மார்னிங் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு ஷார்ட் வச்சுட்டு ஹீரோ கூப்பிடுங்கன்னு, இல்லை சார் அவங்க ஹீரோ இன்னும் வரல சார்னா, வரல எங்கே தேடுங்க அப்படின்னு பார்த்தா அங்கே ஹோட்டல்லே அவங்க ஆள் இல்லை.
சண்ட போட்டு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் அவருக்கு இந்த விஷயமே தெரியுது, Murali இங்கே ஸ்பாட்ல இல்லை அப்படிங்கிறது. ஸோ அவங்களுடைய நடிகர்களுடைய தனிப்பட்ட ஆசை பாசங்கள் விருப்பங்களால் இவருடைய அந்த படம் வந்து அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திச்சது.
ம். ம்.
அதே மாதிரி ஏஐன்னு ஒரு படம் வந்து சரத்குமார் நமிதாலாம் நடிக்க வச்சு ஏஐன்னு ஒரு படத்தை வந்து இவரும் வந்து தயாரித்தார். தயாரிப்பு நடந்துட்டு இருக்கும்போதே ஹீரோ வந்து கிட்டத்தட்ட சரத்குமார் அவர்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து சில அவருடைய சொந்த பிரச்சனையின் காரணமாக அந்த ஸ்பாட்லேருந்து ஈரோடுலேருந்து ஈரோடு கோயம்புத்தூர் அங்கே ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது அவர் அங்கேருந்து அவரும் அப்ஸ்கண்ட் ஆகிட்டார். அப்ஸ்கண்ட் ஆகிட்டாருன்னா அவர் வந்து அங்கேருந்து கிளம்பி வந்துட்டார்.
இவர்கிட்ட சொல்லாமயே கிளம்பி வந்தாரு.
ஆமாம், கிளம்பி வந்துட்டாங்க. அது வந்து இவருக்கு வந்து பெரிய அதிர்ச்சி ஆகி போச்சு. என்னடா அது, ஏற்கனவே அந்த படம் எப்படி அப்படின்னா 3.75 கோடிக்கு திட்டமிடப்பட்டு 6 கோடி செலவாகி அதை வாங்கி வெளியிடுறதன் மூலமாக இவர் V. Sekar அவர்கள் வந்து 2 கோடி நஷ்டத்தை சந்திச்சார். பெரிய சொத்துக்களை வந்து அடமானம் வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
அப்படியாகத்தான் சில ஹீரோக்கள் வந்து செய்த சில விஷயங்கள் வந்து அவரை வந்து மிகப்பெரிய ஒரு இதில் வந்து தள்ளிருச்சு, நஷ்டத்தில் வந்து தள்ளிருச்சு. குறிப்பாக சொல்லப்போனால் வடிவேலை வந்து முதல் இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல வந்து VSekhar வந்து ரொம்ப கவனமாக இருந்தார். காலம் மாறி போச்சு படத்தில் வந்து நடிக்கிறதுக்காக அந்த கேரக்டர் நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வடிவேலு வந்து தினமும் சைக்கிள்லையோ அவரை வந்து தொடர்ந்து வந்து சந்திச்சுக்கிட்டு இருந்தார். யாரா? VSekhar. வீடு தேடி வந்து இந்த கேரக்டர் விட்டு என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு, நான் இன்னும் நல்லாலாம் பண்ணுவேன், என்னென்ன பண்ணுறேன் பாருங்கன்னு சொல்லி வடிவேலு அவருக்கு தெரிஞ்ச அந்த கிராமத்து பழக்க வழக்கங்கள்லாம், மனிதர்களை சந்தித்த மனிதர்கள், சம்பவங்கள், இது எல்லாத்தையும் ஒரு மோன ஆக்டிங்காகவே நடிச்சு காமிக்கிறார். எல்லா மாதிரியாகவும் நடிச்சு காமிக்கிறார். நடிச்சு காமிச்சு நான் இப்படிலாம் பண்ணுவேன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் வந்து நல்லா வரக்கூடிய பையன், இவனை வந்து நம்ம விடக்கூடாது அப்படின்னு பெரிய பெரிய நடிகர்களே நடிக்க தயங்கிய நடிகைகளே நடிக்க சேர்ந்து நடிக்க தயங்கின அவங்கள்ட்ட வந்து போய் இவர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. வடிவேலுக்காக VSekhar போய் சிபாரிசு பண்ணி, இங்க பாருமா அவன் நல்லா ஆக்ட் பண்ணக்கூடியவன், நீ வந்து இப்போ பெரிய நடிகை தான், ஆனால் நீ வந்து அவன் கூட நடிச்சேன்னா அவன் பெரிய இடத்துக்கு வந்துடுவான், உங்களுடைய ரோல் நல்லா பேசப்படுமா அப்படின்னு நடிக்க வைக்கிறார்.
ம்.
ரெக்கமெண்ட் பண்ணி
நெறைய இடத்துல வந்து வடிவேல் சாருக்கு இவர் ரெக்கமெண்ட் பண்றாரு.
சிபாரிசு பண்றாரு. சிபாரிசு பண்ணி நடிகைகள்கிட்ட நடிக்க வச்சு சமாதானம் பண்ணி நடிக்க வைக்கிறாரு. அப்படி நடிக்க வச்ச அந்த காமெடி தான் இந்த தலகாணியை சுற்றிக்கிட்டு வீட்டுக்குள்ள வடிவேல ஹஸ்பண்டை போட்டு அடி வெளுக்கிற சீன், அதுதான் அந்த அந்த காட்சி.
<laughs>
அப்படி நடிக்க வச்சது தான் அந்த படம் நல்லா ஹிட் ஆச்சு. அந்த காமெடி பெரிய ஹிட் இப்போ வரைக்கும். அப்படியெல்லாம் சிபாரிசு பண்ணி ஒரு ஒரு கலைஞனை கண்டுபிடித்து வளர்த்து விடணும் அப்படி நினச்சிக்கிட்டு இருந்த அந்த இயக்குனருக்கு இன்னைக்கு எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை கண்ணன் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டார். நான் சொன்னேன், வடிவேலு சார்ட்ட நான் பேசுகிறேன், எனக்கு வடிவேலு அவர்கள் தெரிந்த நண்பர், என்னுடைய பங்காளி மாதிரி, நான் சொல்லி நான் பேசலான்னு சொல்லி நான் செய்கிறேன். ஆனால் இல்லை, நானே ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன், அவர் எடுக்க மாட்டேங்கிறார் கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் வந்து எனக்காக நீங்கள் ஒரு உதவி பண்ணுங்க, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு நான் நேரடியாக VSekarட்ட கடைசி காலத்தில் நான் ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தேன் இந்த சேனலுக்காக, நம்ம சேனலுக்காக. அப்போ வந்து அவர் சொன்னது என்ன, எனக்கு வேறு சேனலில் ஏதாவது பேட்டிக்கிட்டு வரும்போது அதில் வந்து எனக்கு பணம் வாங்கி கொடுக்கறதுக்கான ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு, இவ்வளவு பெரிய இயக்குனர் இப்படி ஒரு சூழலில் இருக்காரு அப்படின்னு. அந்த நேரத்தில் நான் வேற ஒரு சேனலை சொல்லி அவங்களுக்கு பெரிய ஒரு தொகை நான் வாங்கி கொடுத்தேன். அதாவது இவ்வளவு பெரிய இயக்குனர் வந்து அதுவும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கம்யூனிச கருத்துக்களை Tamil cinema வில் வந்து எடுத்து வச்ச ஒரு இயக்குனருக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாரே அப்படிங்கிற விதமே தெரியாமல் ஒரு திரையுலகமே அவரை கைவிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் யார் கைவிட்டாலும் இயக்குனர் சங்கம் வந்து அவங்களுடைய கடமையை தவறாமல் அவங்க கடைசி காலத்தில் அவர் வந்து மருத்துவமனையில் சேர்ந்த நாள்ல இருந்து அவரை வந்து ஊருக்கு கொண்டு போய் நல்ல முறையில் அவர் கடைசி பயணத்தை வந்து நிறைவேற்றி வச்சது இயக்குனர் சங்கம் தான். உண்மையிலே இந்த நேரத்தில் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு இயக்குனர் வறுமை அந்த கடைசி காலத்தில் வந்து அவர் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறத வச்சு அவங்க வந்து எவ்வளவு பெரிய வேலை பண்ணாங்க.
கடைசியாக வந்து அவர் வாடகை வீட்டில் வாழ்ந்தாருன்னு சொல்கிறாங்களே, அவருடைய சொந்த வீட்டை வந்து ஜாயின் வெஞ்சரில் போட்டு தான் பல படங்களை வந்து அந்த பணத்தை வச்சு பல படங்களை வந்து அவர் வந்து எடுத்தார். அவங்க பையனை வச்சு சரவண பொய்கை அப்படின்னு ஒரு படம், காரல் மார்க்ஸை வச்சு அவங்க பையன் அவங்கள வச்சு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி அந்த படம் முடிஞ்சிருச்சு. ஆனால் வந்து அதை ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு கடன் தொந்தரவால் ரிலீஸ் பண்ண முடியல. இன்னைக்கு வந்து அவருடைய வீட்டில் அந்த இருந்த வீட்டை வந்து ஜாயின் வெஞ்சர்ஸை போட்டு கட்டின அந்த பில்டிங் இருக்குல்ல, அந்த பில்டிங்க்கு வந்து திருவள்ளுவர் குடில் அப்படின்னு பேர் வச்சார். ஆனால் அந்த இடத்துக்கு அவர் குடி வரவே முடியல. அந்த வீட்டிலேருந்து பொருட்களை கூட இன்னும் எடுத்துகிட்டு வர முடியல. அவருடைய உயிரற்ற உடலை தான் அந்த வீட்டுக்கு வாசல் வெளியில் வச்சு வச்சு அஞ்சலி செலுத்தக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. இந்த பில்டிங்கை கட்டி கொடுத்த அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்காரங்க இருக்காங்கல்ல, அவர் வந்து V. Sekar அவர்கள் மேலே உள்ள மரியாதையை பார்த்துட்டு, அவருடைய படங்கள் உள்ள படைப்புகள் மேலே உள்ள இருக்க மரியாதையை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தங்களோட கம்பெனி பேர் வரணுங்கிறது கூட முக்கியம் இல்லை அப்படின்னு VSekhar குடில் மாற்றிட்டாங்க. அது வந்து இந்த சினிமாவில் இருக்கிற அங்கிருந்தோ வந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்காரர்களுக்கு இருந்த கருணை கூட தன்னுடைய படத்தில் நடிக்க வச்சு பெரிய இடத்துக்கு கொண்டு வந்த அந்த ஹீரோக்களும் நடிகர்களும் பல கலைஞர்களும் சேர்ந்து VSekhar அவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டது தான் இந்த காலத்தின் கொடுமை.
வடிவேல் சாரும் வந்து பார்க்கலைங்களா?
வடிவேல் வந்து பார்க்கல. அதை வந்து வடிவேல் அவர்களுக்கு நானே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏன் முன்னாடியே ஃபோன் பண்ணி காமிச்சார். அவர் வந்து அதை வந்து அவர் அட்டன் பண்ணல என்ன, அவர் வந்து புறக்கணிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும்.
ம். ஓகே.
அவர் வந்து எவ்வளோ தூரம் தன்னுடைய படத்துக்காக தன்னுடைய கதாபாத்திரத்துக்காக VSekhar வீட்டுக்கு நடையா நடந்தார் அந்த வடிவேல். ஆனால் இன்னைக்கு அவருடைய அந்த பூத உடலுக்கு கூட ஒரு மரியாதை செய்ய வரல அப்படிங்கிறது வந்து உண்மையில வருத்தம் தான். இது வந்து அவங்களோட சொந்த விருப்பமாக இருக்கலாம். ஆனால் சினிமா உலகம் நாகேஷ் எவ்வளோ பெரிய கலைஞன், அந்த நாகேஷையும் பார்த்துருக்கு, வடிவேலையும் பார்த்துருக்கு, ஏ கருணாநிதியும் பார்த்துருக்கு. நாளைக்கு வடிவேலுக்கு பிறகு வர இன்னொரு கதாநாயகனையும் பார்க்கும். ஆனால் யார் பேர் நிற்கும் அப்படின்னா இது மாதிரியான கம்யூனிச கருத்துக்களையும் மக்களுக்காக படம் எடுத்த இயக்குநர்கள் பேர் தான் அந்த மனசுல நிற்கும்.
இயக்குனர் VSekhar அவர்கள பத்தி மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள நீங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ நன்றி.